Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி எளிமையான முறையில் ஒரு இந்தியன் ஸ்டைல் மசாலா பாஸ்தா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாஸ்தா செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பாதியளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 2 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து 1 டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து இப்போ மூடியை போட்டு மூடி இது அப்படியே கொதி வரட்டும். இப்போ தண்ணி நல்லா தள தளன்னு கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச பாஸ்தாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது சரியாக 300 கிராம் அளவு பாஸ்தாங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம பாஸ்தா நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி அதே பேனில் 3 டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண பூண்டை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண 3 பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் சீக்கிரமாக வதங்க 1 டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போனதும் 2 மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி நம்ம மசாலாவில் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியோடைய பச்சை வாசனை போகிறவங்களுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து கூடவே 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து 1/2 டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து 1/2 டீஸ்பூன் மேகி மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம கிரேவிக்கு ஏற்ற மாதிரி அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பொடியாக கட்டின கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து 1/4 கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் மசாலாவோட பச்சை வாசனை போய் நல்லா வெந்து வந்து எண்ணெயும் பிரிஞ்சு வருங்க. இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்தாச்சு. இந்த சமயத்தில் 2 டீஸ்பூன் பட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட்டர் சேர்த்து நம்ம பாஸ்தாவை செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக வருங்க. நம்ம மசாலாவில் பட்டர் நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம வேக வச்ச மக்ரோனியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவும் பாஸ்தாவும் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்குள்ள மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலாவில் பாஸ்தா நல்லா மிக்ஸ் ஆனதும் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து கூடவே 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாஸ்தா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான இந்தியன் ஸ்டைல் மசாலா பாஸ்தா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்களுக்கு இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிச்சிச்சுன்னா இந்த மாதிரி ஒரு கப் பாஸ்தா வச்சு டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.